போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில்.
நடுவில் உள்ள தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபு, மாயாற்றின் நடுவே உள்ள தரைப்பாலம் நீரில் மூழ்கி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
Nilgiri மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மூன்று நாட்களாக இரவு பகலாக மழை பெய்து வருவதால் சிறு சிறு ஆறுகள் நீரோடைகளில் வெள்ளத்திற்கு ஏற்பட்டுள்ளது. அதே போல கூடலூரில் பெய்து வரும் மழை காரணமாக மாயாற்றில் இரண்டாவது நாளாக இன்றும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. இதனால் முதுமலை புலிகள் காப்பகத்தில் அமைந்துள்ள தெப்பக்காடு தரைப்பாலத்திற்கு மேல் காற்றாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ள நீர் வந்து தரைப்பாலத்திற்கு மேல் செல்வதால் இதனால் பாதுகாப்பு கருதி உதகையிலிருந்து மசினகுடி தெப்பக்காடு வழியாக கூடலூர் மற்றும் கர்நாடகா செல்ல செல்லக்கூடிய போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சாலையின் இருபுறமும் வாகனங்கள் வந்து அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் மாயாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக முதுமலை யானைகள் வளர்ப்பு முகாமில் உள்ள வளர்ப்பு யானைகளை இரண்டாவது நாளாக ஆற்றில் குளி குளிப்பதற்கு கொண்டு செல்ல வேண்டாம் எனவும் பழங்குடியின மக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் யாரும் மாயாற்றின் அருகே செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. மழையின் தாக்கம் சற்று குறைந்தால் மட்டுமே தரைப்பாலத்தில் வாகனங்கள் அனுமதிக்கப்படும் என வனத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து கூடலூர் பகுதியில் பெய்து வரும் மழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. மேலும் மாயாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக Nilgiri மாவட்டத்தில் அமைந்துள்ள மாயாறு பகுதியை ஒட்டி அமைந்துள்ள தெங்குமரடா, கல்லம்பாளையம் உள்ளிட்ட கரையோர மக்களுக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.